பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு, அம்மா கண்ட கனவு, இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் நிறைவேற்றப்படும், நிறைவேற்றப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து, இது முழுக்க முழுக்க அதிமுக கட்சி மக்களுடைய கட்சி, இந்த கட்சி உங்களுடைய கட்சி. அதே மக்கள் என்ன எண்ணுகின்றார்களோ அந்த எண்ண ஓட்டத்திற்கு ஏற்றவாறு ஆட்சி புரிகின்ற அரசு அதிமுக அரசாக அமையும் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதிமுக ஆட்சி அமைந்தவுடனே ஒவ்வொரு தீபாவளி பண்டிகையும் போதும் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும். தரமான சேலை, அழகான சேலை உங்களுக்கு கொடுக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.